எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் மிக்ஸி ஜாரில் மாவு ஈஸியாக பிசைஞ்சு சாஃப்ட் சப்பாத்தியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக thakkali thokku 5 நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அதோடு 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. குக்கிங் ஆயிலும் நல்லெண்ணெயோ எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பும் 1 கப் மாவுக்கு அரை கப் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதை விப்பர் மோடில் 2-3 தடவை அடிச்சுட்டு விட்டு விட்டு அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 10-15 செகண்ட் அரைச்சிட்டோம்னா நமக்கு இந்தளவு மாவு ரெடி ஆகிடும். இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயிலில் கையில் தொட்டு இந்த மாவை நல்லா ஒன்று சேர்த்து பிசைஞ்சிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். thakkali thokku செய்யறதுக்கு ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிடுவோம். இதுக்கப்புறம் நான் ஸ்டவ்வில் அடிகனமான கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை தாளிக்கணும். உங்களுக்கு வெந்தயம் தேவைப்பட்டால் விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. வெந்தயம் சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் 1.5லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் நம்ம வர மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இந்த மிளகாய் தூளை கலந்து விட்டுட்டு உடனே நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்தரணும். மிளகாய் தூள் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது, கருகிடும். உடனே நீங்கள் அந்த அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துருவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். மீடியம் ஃப்ளேமில் இதை நம்ம கொஞ்ச நேரம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விடணும். இதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வதக்கிக்குவோம். நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு thakkali thokku ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம சப்பாத்தியையும் ரெடி பண்ணிக்குவோம். chapati மாவு எனக்கு கொஞ்சம் தளர்வாக இருக்கனால கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து ஒன்று சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் கோதுமை மாவு சேர்த்து ஒன்று சேர்த்துக்கோங்க. இதுலேருந்து ஒரு உருண்டை மாவு எடுத்து நம்ம சப்பாத்தியை ஒரே சீராக தேய்ச்சி எடுத்துக்குவோம். கோதுமை மாவு தொட்டுட்டு நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் தோசைக்கல்லை நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். தோசைக்கல் சூடானதும் ஃப்ளேம் மீடியமாக வச்சுக்கோங்க. chapati சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க. சுற்றிலும் எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி உப்பி வருது பாருங்கள். நம்மளோட soft chapati ரெடி ஆகிடுச்சு. thakkali thokkum ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ண.